பங்கேற்று கலை விருந்து அளித்துள்ளார்கள். காலை முதல் சுயமரியாதை குடும்பங்களின் சங்கமமும் மாலை நிகழ்வாக தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்தின் சார்பில் செவ்வியல் மக்கள் இசையை பாடிச் சென்ற டாக்டர் டி எம் கிருஷ்ணா அவர்களையும் பறை இசை, சிலம்பாட்டம் ஆகியவற்றை தொடர்ந்து தற்போது பெரியார் விருது வழங்கும் விழா தொடங்க உள்ளது. இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமை ஏற்கும் ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்களையும் தொடக் தொடக்க உரையாற்றி பொறியாளர் தாக்கு திவாகரன் அவர்களையும் பெரியார் விருது பெறும் முற்போக்கு சிந்தனையாளர்களை தம் வாழ்க்கை நெறியாக கொண்டுள்ள திரைக்கலைஞர் ரோகிணி அவர்களையும் அறிவியல் தொழில் முனைஞர் திகழும் கென்னித்ராஜ் அன்பு அவர்களையும் உடலால் மறைந்தாலும் நம் தொண்டால் உயர்ந்து அனைவர் உள்ளத்தாலும் மறையாமல் வாழும் இந்திய நாத்திகர் சங்க நிறுவனர் விசாகப்பட்டினம் டாக்டர் ஜெயகோபால் அவர்களின் குடும்பத்தினரையும் மற்றும் பகுத்தறிவு ஜாதி ஒழிப்பு கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவராக வாழ்ந்து மறைந்த திரைப்பட இயக்குனர் நடிகர் மாரிமுத்து அவர்கள் அவர்களின் குடும்பத்தினரையும் வருக வருக என்று வரவேற்றி மகிழ்ச்சி அடைகிறோம். இறுதியாக விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் திராவிடத்தின் திசை காட்டி உலகெங்கும் வாழும் பெரியார் பெரும் குடும்பங்களின் தலைவர் அனைவருக்கும் அறிவு தெளிவை ஏற்படுத்தி அகவையை அலட்சியப்படுத்தி தொண்டாற்றும் திராவிட கழக ஆசிரியர் கி வீரமணி ஐயா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் கழக துணைத் தலைவர் கவிஞர் கலிபூன்றன் அவர்களையும் பொதுச் செயலாளர் அன்புராஜ் அவர்களையும் பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களையும் இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கும் துணை துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி வழங்க இருக்கும் அருள்செல்வன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்ட சான்றோர் பெருமக்கள், திராவிட கழக பொறுப்பாளர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி தோழர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தமிழ் தமிழர் என்று கூறிக்கொள்வதில் நாம் பெருமை பெறுவோம், திராவிடம் என்பதால் நாம் உரிமை பெறுவோம் என்று கூறி வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த விழாவிற்கு தலைமை ஏற்கிற புலவர் ஐயா வெற்றியழகன் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையினை வழங்குகிறார்கள்.
பொங்கலோ பொங்கல், தமிழர் திருநாள் வாழ்க, திராவிடர் திருநாள் வாழ்க, இதனை நடத்துகின்ற தலைவர் வாழ்க, துணைத் தலைவர் வாழ்க. தமிழ் மக்கள் அனைவரும் இன்றிருந்து என்றைக்கும் புகழுடன் வாழ்க, பெருமையுடன் வாழ்க, சிறப்புடன் வாழ்க. இது திராவிடர் திருநாள், தமிழர் திருநாள், பொங்கல் திருநாள், அறுவடை திருநாள், தை திருநாள், தமிழ் புத்தாண்டு திருநாள், உழவர் திருநாள், உண்மை திருநாள், நன்றி திருநாள், பண்பாட்டு திருநாள். ஆம், இதுதான் எல்லாவற்றுக்கும் மேலான பகுத்தறிவு திருநாள். மற்றதெல்லாம் மூட திருநாள். இந்த நாட்டில் நடக்கின்ற அத்தனையும் மூட திருநாள். இது ஒன்றுதான் பகுத்தறிவு திருநாள். அதனை சிறப்பாக கொண்டாடி இந்த தமிழர்களும் திராவிடர்களும் இந்த விழாவில் நம்முடைய உணர்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழா நடக்கிறது. நாம் தமிழர், நாம் திராவிடர், நாம் எந்த இனத்துக்கும் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, தாழ்ந்தவர்கள் இல்லை. எல்லா இனத்துக்கும் மேலான இனம், உலகிலேயே முதல் இனம் தமிழினம் தான். அதை நிலைநாட்டுவதற்காகத்தான் இந்த விழாக்கள். உலக முதல் மாந்தன் தமிழ், அவன் பேசிய மொழி தமிழ், அதுதான் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய். அதனை கொண்டவர்கள் நாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா இல்லை, தலை நிமிர்ந்து செல்லடா என்பது. நிற்கக்கூடாது, செல்லணும். அப்பேற்பட்ட விழாவை தலைமை தாங்குகின்ற ஐயா எனக்கு அந்த பொறுப்பினை வழங்கியதற்கு நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஐயா தலைவர் ஆசிரியருக்கும் துணைத் தலைவர் ஐயா கலி பூங்குன்றனாருக்கும் மற்றும் இங்கே எதிரே அமர்ந்த பொருளாளர் அத்தனை தமிழர்களுக்கு நன்றி கூறி வணக்கம் வணக்கம் சொல்லி நான் இந்த எனக்கு எட்டு மணித்துளிகள் ஐயா தந்திருக்கிறார், அதற்குள்ள நான் முடித்து விடுகிறேன். அது மட்டும் இல்லை, இது ஒன்றுதான் பகுத்தறிவு திருநாள் என்று சொன்னேன். இதுல எந்த மூட கதைகளும் கிடையாது. எந்த ஆனாலும் அதையும் எடுத்துக்கொண்டு அதை மகர சங்கராந்தின்னு ஆக்கி, அந்த மகர சங்கராந்தின்னா என்னன்றதுக்கு ஒரு விளக்கம் தந்திருக்கிறார்கள். அது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அதாவது பாற்கடலை அமுதம் கடைந்தார்கள். அந்த நாள் தான் இந்த நாள், அதில் அமுதம் வந்த நாள் தான் இந்த நாள் என்று அதற்கு ஒரு பொய்க்கதையை கட்டி அதுக்கு ஒரு மாலையை சூட்டி சங்கராந்தி என்று, மகர சங்கராந்தி என்று ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அந்த கதையை கேட்டாலே நாரும். அது தந்தை பெரியார் நாடு முழுவதும் சொன்னார். இந்த ஆண்டுக்கு கதை சொன்னதும் சரி, அந்த அமு அமுதம் கடைந்ததுக்கும் சரி. அமுதம் கடைந்த போது தேவர்கள் ஒரு பக்கம், அதாவது மந்தார மலையை மத்தாக ஆக்கினார்களாம். அதனை தாங்குவதற்கு திருமால் வந்து ஆமை அவதாரம் எடுத்தாங்க. அதுக்கடுத்து அதை கடைவதற்கு கயிறு தேடினானுங்க. வாசிக்கின்ற பாம்பு கிடைச்சுதான். அந்த பாம்பை வச்சுதான் கடைந்தார்களாம். இதை கடைவதற்கு கூட தேவர்கள் அதை கடைந்து எடுத்தா என்னைக்கு சாக மாட்டாங்களாம். இன்னைக்கு எங்க இருக்கானுங்க அவங்க? தேவர்கள் சாக மாட்டார்கள் அந்த அமுதம் உண்டால். சரி, அதை கடையும் போது பாம்பினுடைய தலைப்பக்கம் அசுரர்களை பிடிக்க சொன்னானுங்க, வால் பக்கம் இவனுங்க பிடிச்சானுங்க, தேவர்கள் பிடிச்சானுங்களா. எவ்வளவு எவ்வளவு பயம் பாருங்க. அவங்க தலை பக்கம் இவன் வந்து கால் வால் பக்கம் பிடிச்சானுங்களாம். சரி, கடைந்து எடுத்தானுங்களாம். முதல்ல அமுதம் வரல, நஞ்சுதான் வந்துதான். அப்ப இவனுங்க என்ன என்ன முதல்ல நஞ்சு வந்தது. அந்த நஞ்சை எங்க தேவர்கள் தின்னு செத்துட போறானுங்கன்னு பரமசிவம் போய் எடுத்து தின்னானான். அவன் எங்க செத்துட போறான்னு பார்வதி அம்மா ஓடி போய் கழுத்தை புடிச்சு அப்படி நிறுத்திட்டாங்களா. அதுதான் நமக்கெல்லாம் இந்த முட்டையா இருக்குதான். இப்படி ஒரு கதை கட்டினானுங்க. அதை விட இன்னொரு வேடிக்கை, அதை தேவர்கள் மட்டும்தான் தின்னணும், அசுரர்கள் தின்னக்கூடாது. கடையும் போது மட்டும் தேவர்கள் கூட்டினானுங்க இந்த ஐயோக்கியனுங்க. கடையும் போது மட்டும் அசுரர்கள் வேணுமா? பங்கு போடும் போது அசுரர்களுக்கு கொடுக்காதே, நாங்க தான் தின்னணும், நாங்க தான் இந்த உலகத்துல வாழணும்னு சொல்லி கடைஞ்சானுங்களாம். அதை பங்கு போறதுக்கு மகாவிஷ்ணு வந்தானா. அவன் கரண்டியில எடுத்து போட்டுக்கினே இருக்கிறானா. அவன் ரெண்டு பேரும் அதுல மாறு வேடத்துல வந்து தேவர்கள் என்ற மாறு வேடத்துல வந்து வாங்கினானுங்களாம். அந்த ரெண்டு பேரை காட்டி கொடுத்தவன் யாரு? சந்திரன். அவன் காட்டி கொடுத்தானான். உடனே அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனை தலையில அடிச்சானா கரண்டியால, அதுதான் தலை இல்லாம போச்சு. ஒருத்தனை உடம்புல அடிச்சானா அவனுக்கு உடம்பு இல்லாம போச்சு. அவன் தான் ராகு கேது. இப்படி எல்லாம் கதை கட்டி புராணம் போட்டு அதை உணர்ந்து ஈர்த்துன்னு வந்து இதோட சேர்க்கிறானுங்க. எந்த சேர்த்தாலும் ஒட்டாது ஒட்டாது ஒட்டாது. தமிழர் பண்டிகை, தமிழருடைய திருநாள், அது ஒட்டாது. என்ன சேர்த்தாலும் ஒட்டாது. ஏன்னா அந்த மாதிரி சேர்க்கறதுக்கு வழி இல்லை. ஏன்னா எந்த புராண கதையும் இதுல இல்லை, எந்த சீர் செலவும் இல்லை. அது இயற்கையை, அதாவது உழைத்தான், அதிலே உண்டான், அதிலே பயிரிட்டான், அது விளைந்தது, அதை கொண்டு வந்து தான் மட்டும் உண்டால் போதாது, நம்மோடு உழைத்தவர்களுக்கு நன்றி செய்ய வேண்டும் என்று நன்றி செய்தான். அதுதான் நன்றி திருவிழா. முதல் நாள் பொங்கல் நாள், நன்றால் நன்றி திருநாள். அதற்கடுத்து உழைத்தவர்களுக்கு நன்றி செய்கிறான். அது மட்டுமில்லை, உறவினர்களை காணுவதும் அந்த உழைத்தவர்களை போய் காணுவதும் தான் காணும் பொங்கல் என்று ஆனது. அது கன்று பொங்கல் இல்லை, மாட்டு பொங்கல் பக்கத்துல கன்று பொங்கல் ஆகிட்டாங்க. கன்று பொங்கல் கிடையாது, காணும் பொங்கல். அது நாம வந்து உறவினர்களை காணும் பொங்கல் அல்லது உழைத்த தொழிலாளியை முதலாளியே போய் காணும் பொங்கல் அது. அப்படிதான் அந்த காலத்தில் நடந்திருக்கிறது. உழைத்த தொழிலாளிக்கு அந்த நிலத்து உரிமையாளர் வீட்டுக்கே போய் அவர் அந்த உழைத்த தொழிலாளிக்கு சிறப்பு செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழர் பண்பாடு இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அப்பேற்பட்ட தமிழர் பண்பாட்டை நாம் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, நாம் உண்மையிலேயே உடையை மாற்றிவிட்டோம், உணவை மாற்றிவிட்டோம், பண்பாட்டையும் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். அது கூடாது. அப்படியானால் இனமே அழிஞ்சிடும். எப்படி மொழி அழிந்தால் இனம் அழியுமோ அதே போல பண்பாடு அழிந்தாலும் இனம் அழியும். அதனால பண்பாட்டை நாம் அழிக்க கூடாது. பண்பாட்டை கூடுமானவரையிலும் காப்பாற்றி தீர வேண்டும். தந்தை பெரியாருடைய வழியில் நாம் வந்தவர்கள், அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய வழியில் வந்தவர்கள், கலைஞருடைய வழியிலே வந்தவர்கள், இன்றைக்கு இருக்கிற தளபதியினுடைய வழியில் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்டவர்கள் தமிழர்களாக வாழ வேண்டும் அல்லது திராவிடர்களாக வாழ வேண்டும். அல்ல இந்த பண்பாட்டை கடைசி வரையிலே காப்பாற்ற வேண்டும். இதற்கு நான் ஒரே ஒரு அந்த பாடலை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். புத்தாண்டு என்பதெல்லாம் சித்திரை இல்லை. இதுவும் ஒரு கதை இருக்கு. அறுபது பேர் அறுபது பேருடைய பெயரை தான் இந்த ஆண்டுக்கு சூட்டி இருக்கிறார்கள். இந்த அறுபது பேர்ல ஒரு சொல்லு கூட தமிழ் சொல் கிடையாது. தமிழ் சொல் இல்லாததை எப்படி தமிழ் ஆண்டுன்னு நாம் ஏற்றுக்கொள்றது? அது ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை விட மோசமான கதை அது. இதையும் தந்தை பெரியார் நாடுதோறும் பட்டி தொட்டிதோறும் இதை சொல்லி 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 இந்த அசிங்கத்தை எவ்வளவோ நாள் சொன்னார். கடைசியில கலைஞர் தான் இதை மாற்றினார். கலைஞர் கலைஞர் இருக்கிற போய் திருவள்ளுவர் ஆண்டை கடைபிடிக்க வேண்டும் என்று மறைமலை அடிகள் கேட்டுக்கொண்டார். அதனால்தான் எழுபத்தி ஒண்ணுல இருந்து கலைஞர் அதனை தொடர்ந்தார். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்தார். அவர் அதனை நீக்கவில்லை, அதை விரிவுபடுத்தினார். ஆனா அம்மா வந்தாங்க, ஆமா அது சும்மா போட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு மறுபடியும் சித்திரையே என்று ஆக்கினார்கள். அதிலேயே ஒன்று செய்தார்கள், மாதத்தை தான் மாற்றினார்களே தவிர திருவள்ளுவர் ஆண்டை தூக்கவில்லை. அது தூக்க முடியாது. திருவள்ளுவர் ஆண்டு இருக்கிறது, ஆனால் சித்திரையை தையை சித்திரையாக்கினார்களே தவிர ஆண்டு அப்படியே தான் திருவள்ளுவர் ஆண்டு தான் இருக்கிறது. அந்த திருவள்ளுவர் ஆண்டை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒருத்தர் நாம கையெழுத்து போடும்போது கிறிஸ்துவ ஆண்டை போடுகிறோமே தவிர தமிழ் ஆண்டையோ தமிழ் நாளையோ நாம் குறிப்பிடுவதில்லை. அதை கட்டாயமாக குறிப்பிட வேண்டும். எல்லாவற்றையும் தமிழ் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும். சித்திரை என்பதெல்லாம் அது புத்தாண்டு என்பதெல்லாம் சித்திரை இல்லை, அந்த சித்திரை இல்லை. எத்தர்களின் புராண கதை உண்மையும் இல்லை, அது உண்மையும் இல்லை. கண்ணபிரான் நாரதரும் காதலித்தாராம், அன்று காதலித்தாராம். அந்த அந்த அறுபது பேர் பிறந்தது. இந்த அறுபது பேர் பிறந்ததுன்னா ஆணுக்கு ஆணுக்கு பிறகுறான் அறுபது பேர். ஆஹ் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தா ரெண்டு இருக்கும் மூணு இருக்கும். ஆணுக்கு ஆணுக்கும் பிறந்ததுனால அது அறுபது குழந்தைகள். என்ன மோசமான கதைகள். அதாவது நாம் வந்து முதல்ல திருமணம் செய்து கொள்ளாத வரையிலும் அவர் வந்து பிரம்மச்சாரி.
திருமணம் செய்து கொண்டால் அவன் சம்சாரி. எப்போதுமே திருமணம் செய்து கொள்ளலாம் அவன் கட்ட பிரம்மச்சாரி. நாரதன் கட்ட பிரம்மச்சாரி. அவனுக்கு ஒரு ஆசை வருது. அவன் போய் கண்ணபிரான்கிட்ட கேட்கறான், யோ உனக்கு அறுபதனாயிரம் வேற இருக்கு, ராதா ருக்மணி வேற இருக்கு, அறுபதாயிரத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நான் யாருக்கிட்டனா போயிட்டு வர்றதுக்கு என்ன அனுமதி கொடுன்னு கேட்கறான் நாரதன் போய். இந்த அசிங்கத்தை தெரு தெருவா சொன்னார் தந்தை பெரியார். அந்த அவனும் போய் போ, நான் இல்லாத இடத்துல நீ போன்றான். போனாக்கா எல்லா இடத்துலயும் இவனுக்கு முன்னால அவன் இருக்கிறானா. என்னய்யா இந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்டா, நீ போய் யமுனையில குளிச்சுட்டு வானானா. யாரு? கண்ணன் போய் நாரதனை. அவன் குளிச்சுட்டு ஏந்து பார்த்தா அவனும் பொம்பளை ஆயிட்டானான். என்னய்யா இந்த மாதிரி ஆயிட்டான், அப்ப என்ன நம்ம ரெண்டு பேரும் இருக்கலாம் நானும். அப்படி இருந்துதான் அறுபது பிள்ளைகளை பெற்றானுங்க. அந்த அறுபது பிள்ளைகள் தான் தமிழருடைய தலையில் பல்லாயிரம் ஆண்டுகளாக சுமந்து கொண்டிருந்த ஒரு மலக்கூடை. அந்த மலக்கூடையை இறக்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதனை மறுபடியும் அந்த மலக்கூடையை ஏற விடக்கூடாது. அதற்கு நாம் அத்தனை பேரும் தமிழர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும், தமிழர் திருநாளை மறக்காமல் கொண்டாட வேண்டும், மற்ற பண்டிகைகளை எல்லாம் தள்ளி தூக்கி எறிந்து விட வேண்டும் கேட்டுக்கொண்டு, எனக்கு இதுக்கு மேல நான் நிறைய வச்சிருக்கிறேன், அதுக்கு மேல எனக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக வாழ வேண்டும், திராவிடர்களாக வாழ வேண்டும். நாம் வாழும் வரை தமிழன் தமிழன் தமிழன், சாகும் போதும் தமிழன். வணக்கம், நன்றி.
விழாவிற்கு தலைமையேற்று உரையாற்றியிருக்கிற ஐயா அவர்களுக்கு நன்றி. விழாவினை தொடங்கி வைத்து நம்முடைய பொறியாளர் முனைவர் தாக்கு திவாகரன் ஐயா அவர்கள் தொடக்க உரை ஆற்றுகிறார்கள்.
தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் முப்பத்தி ஓராவது ஆண்டு ஆண்டு விழாவாக நமது திராவிட திருநாள் விழாவும் தைத்திங்கள் முதல் நாள் தமிழ் புத்தாண்டு விழாவும் பொங்கல் விழாவுமாக இணைந்து இங்கே சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே ஆறு நிகழ்வுகள் திறம்பட நடத்தி இருக்கின்றார்கள். அந்த நிகழ்விலே செவ்வியல் மக்களிசை வேந்தராக இங்கே முன்னே பாடல் பாடி சென்றிருக்கின்றார்கள். நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள், வேடிக்கை விளையாட்டுகள், வீர விளையாட்டுகள், பெரியார் விருது வழங்கும் விழா, சுயமரியாதை குடும்பங்களுடைய சங்கமம் ஆகிய விழாக்கள் இன்றைய தினம் நாம் எல்லாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்களெல்லாம் வந்து அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன்.
தந்தை பெரியார் அவர்கள் நமக்கிட்ட கட்டளையின் பேரில் திராவிடர்களாகிய நாம் இந்த ஒரு பண்டிகையை மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்று நமக்கு சூ சூழரைத்து சென்றிருக்கிறார்கள். நம்முடைய ஐயா புலவர் வெற்றியழகன் கூறியது போல எல்லா நிகழ்வுகளும் எல்லா பண்டிகைகளும் எல்லா விழாக்களும் ஆரியன் நமக்கு நம்முடைய மூளையிலே அவன் புகுத்தி விட்டு சென்ற ஒரு விழாவாக இருந்ததே தவிர நமக்கென்று ஒரு விழா இந்த ஒரு விழா மட்டும்தான். அதை தந்த பெரியார் அவர்கள் அருமையாக நமக்கெல்லாம் சூழலித்து சென்றிருக்கின்றார்கள். இந்த விழாவிலே செவ்வியல் விருது பெற்று சென்றிருக்கின்ற doctor T T N Krishna அவர்களே, அதே போன்று இங்கே பறை இசை நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்ற மதுரை தங்கவேலு குழுவினர் அவர்களே, சிலம்பாட்டத்தை இங்கே சிறப்போடு அமைத்து வந்து வருகின்றிருக்கிற பெரியார் வீ வீர விளையாட்டு குழு நண்பர்களே, இங்கே தலைமுறையாற்றிய பெருமகனார் மரியாதைக்குரிய புலவர் வெற்றியழகன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மானமிகு அம்மா மு பசும்பொன் அவர்களே, இங்கே பெரியாரை உள்வாங்கி பெரியாருடைய கருத்துக்களை உள்வாங்கி பெரியாருடைய அத்தனை நிகழ்வுகளையும் தன்னகத்தே கொண்டு அமைந்து இருக்கின்ற பெருமக்கள் இங்கே விருது பெற வந்திருக்கிறார்கள். இந்த விருது பெற விருது அளிக்க இருக்கின்ற பெருமகனார் நம்முடைய குடும்பத்தினுடைய மூத்த தலைவர், நம்முடைய குடும்பத்தினுடைய மூத்த அண்ணன் என்று சொல்லலாம். அந்த வகையிலே நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் இங்கே விருது பெற விருது கொடுக்க இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியாருடைய விருது பெற இருக்கின்ற பெருமக்கள் திரைக்கலைஞர் அம்மையார் ரோஹிணி அவர்கள், அறிவியல் தொழில் முனைவராக இருக்கின்ற கென்னி கென்னித்ராஜ் அவர்கள், அதே போல இந்திய நாத்திக சங்க நிறுவனர் விசாகப்பட்டினம் டாக்டர் ஜெயகோபால் அவர்கள், திரைப்பட இயக்குனர் மரியாதைக்குரிய மறைந்த மாரி மாரிமுத்து அவர்கள் ஆகியோர்கள் விருது வர இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரையுமே நான் வரவேற்று அவர்களுக்கு வணக்கம் தெரி தெரிவித்து உங்களை வாழ்த்து வாழ்த்து தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய நடத்துகின்ற இந்த விழா திராவிட பெரு பெருவிழா, திராவிடருடைய திருவிழா, திராவிடருடைய பொங்கல் விழா என்று சொல்லப்படுகின்ற இந்த விழாக்கள் நாமெல்லாம் நடத்துகின்ற இந்த பெருமக்களுடைய விழாக்கோடு எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. இந்த ஒரு விழா மட்டும்தான் நம்முடைய தமிழர்கள் நடத்துகின்ற விழாவாக இருக்கப்பட வேண்டும். அதே போன்று என்னுடைய ஆசை மூன்று விழாவாக இந்த ஆண்டிலே நாம் நடத்தினால் நம் குடும்பமெல்லாம் பெருமகிழ்ச்சி அடையும் என்பதிலே எனக்கு ஒரு ஐயமில்லை. நீங்களும் அதை செய்வீர்கள் என்று நான் கருதுகிறேன்.
செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நம்முடைய அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா, நம்முடைய குடும்ப விழா. அதே போன்று இந்த ஆண்டு முழு முதலிலே வருகின்ற விழா இந்த திராவிட திருநாள் விழா. அடுத்து ஆண்டினுடைய கடைசியிலே டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி வருகின்ற விழா நம்முடைய குடும்ப விழா. இந்த மூன்று விழாக்களை நாம் நிச்சயமாக ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்பது என்ற ஒரு பேரவாவை உங்கள் முன் நான் சமர்ப்பிக்கிறேன். அனைவருமே நாம் இந்த மூன்று விழாக்களை நம்முடைய குடும்ப விழாவாக, நாம் குடும்பத்தில் ஏற்றிருக்கின்ற இந்த விழாவாக, குடும்ப தலைவர்களாக தலைவராக இருக்கின்ற பெருமக்களினுடைய விழாவாக நாம் அவர்கள் அவர்களை போற்றி வணங்கி பாராட்டி இந்த விழாவை நாம் நடத்துவதனால் நாம் எல்லாம் அகமகிழ்வோம் என்பதை நான் இங்கே பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் ஆண்டாண்டு காலம் அவர்கள் ஒவ்வொருவரையும் திருத்துவதற்காக இப்பொழுது கிருஷ்ணா அவர்கள் பாடினார்கள், உன்னுடைய அறிவை கொண்டு நீ திருந்து என்று சொன்னார், அறிவை கொண்டு சிந்தி என்று சொன்னார். இந்த அறிவை கொண்டு சிந்திக்காத மனிதர்கள் பல பேர் இந்த நாட்டிலே உலவிக் கொண்டு வருகின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கிற போது இந்த இந்த ஜனங்களெல்லாம் இருந்து என்ன இல்லாமல் போனால் என்ற ஒரு பெரும் ஒரு கூற்றினை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும் கோபத்தை இந்த நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய வழியின் காரணமாக தந்தை பெரியாரை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு பெரும் பங்காக நம்முடைய ஆசிரியர் பெருமனார் அவர்கள் செய்து வருகின்றார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த வழியிலே நான் ஒன்பது ஒன்பது வயது முதல் இந்த பெரியார் திடலுக்கு வருகிறேன். என்னுடைய மாமா என்னை அழைத்துக் கொண்டு வருவார். இந்த ஒன்பது வயது முதல் சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கின்ற அலுவலகம் தொட்டு இந்த அலுவலகம் தொட்டு நான் வந்து வந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது பார்த்த இந்த திடல் இப்பொழுது எப்படி உயர்கிறது, மிளிர்கிறது, தெளிர்கிறது என்று பார்த்தால் அதனுடைய முழு பொறுப்பு, முழுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர்களை தான் சாரும். அந்த உழைப்பின் காரணமாக இந்த மன்றம் இவ்வளவு பொலிவோடு இருக்கிறது என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தந்தை பெரியார் அவர்கள் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வாழப்போகிறார். இன்னும் பெரியார் அவர்கள் ஆயிரம் ஆண்டு வாழப்போகிறார். எப்படி பெரியார் உலகத்தை கட்டி காத்து அதை அமைத்து உருவாக்கி நம்மிடத்திலே சமர்ப்பிக்க இருக்கின்ற ஆசிரியர் அவர்களும் அதோடு இணைந்து அவரும் ஆயிரம் ஆண்டுகள் நிச்சயமாக வாழப்போகிறார் என்பதை உங்களிடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ வேண்டும், காலம் உள்ளவரை வாழ வேண்டும்.
பெரியார் அவர்கள் அவர்கள் கட்டி காத்த அத்தனை செயல்களையும் நம்முடைய ஆசிரியர்கள் அரும்பாடுபட்டு ஆற்றுகின்ற அரும் பணிகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஓய்வில்லாமல் உழைக்கின்ற எந்த காலத்திலும் சரி நம்முடைய மக்கள், நம்முடைய இன மக்கள், நாம் மக்கள், நம் நம்முடைய குனிந்திருக்கின்ற மக்கள் நிமிர்ந்தாக வேண்டும் என்று பாடுபட்டு வருகிறார். கிருஷ்ணா அவருக்கு அவர்கள் இந்த போர்வையை போர்த்துகின்ற போது கூட அவர் குனிந்தார். குனிந்தவரை நிமிர்ந்து நில் என்று சொல்லி இருக்கின்றவர். அதே போன்று அனைவருமே நிமிருங்கள் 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 என்று பாடுபட்டு வருகின்றவர் தான் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். அந்த வகையிலே நம்ம எல்லாம் அவர்கள் கட்டி காத்து நாமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை அல்லும் பகலும் அயராது அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமகனார் அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டுமா என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அறுபத்தி ஒன்பது விழுக்காடுகள் நமக்காக வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு என்று சொன்னார். அந்த இடஒதுக்கீட்டை அவர்கள் அறிந்த பிறகு உடனே ஓடோடி சென்று போராட்டங்கள் நடத்தி நேரடியாக அறிக்கை சமர்ப்பித்து காரணத்தினாலே அந்த பொருளாதாரத்தின் அடிப்படையிலே வந்த அந்த இடஒதுக்கீடு கைவிடப்பட்டது. அந்த கைவிடப்பட்ட காரணத்தினாலே எத்தனை லட்சம் பேர் நம்முடைய மக்கள் மேலோங்கி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று அதை அடுத்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடுகள் அவர் அறிக்கையை தயாரித்தார், அறிக்கையை சமர்ப்பித்தார். சமர்ப்பித்தது மட்டுமல்ல, ஆட்சியில இருக்கின்றவர்களிடத்திலே போய் சொல்லி அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அத்தனையுமே வெற்றி பெற செய்ய பெரும் உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். இதனால் பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் இப்பொழுது பயனடைந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நம்மை திரும்பி பார்க்காமல் எங்கெங்கேயோ திசை திரு திசை வாரி சென்று கொண்டிருக்கின்ற நிலையை பார்க்கிற போது நன்றி கெட்ட ஜென்மங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் ஒரு வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெருமகனார் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை காத்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலையும் நமக்கு ஏதாவது ஒரு இடைப்பாடு வந்தால் உடனே குரல் கொடுப்பது இந்த பெரியார் திடல் தான். அந்த குரல் யார் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர் குரல். இந்த குரல் குரல் காரணமாக நாமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், நாமெல்லாம் நன்றாக நன்றாக மேலோங்க வேண்டும் என்ற பெரும் பாடோடு இருக்கின்ற பெருமகனார் அவர்கள் இந்த திராவிட திருநாளில் அவர்கள் மனம் வந்து இந்த நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய குடும்பங்கள் அத்தனை பேருமே நம்மெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்ற அவர் நாமெல்லாம் ஒருங்கிணைந்து அவர் நீடூழி வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும், நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அவரை வாழ்த்துவோம் என்று கூறி இந்த திராவிட திருநாள், பொங்கல் திருநாள், தமிழ் தமிழ் புத்தாண்டு நல்வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.